ஏய் முட்டைக்கண்ணி மொழி அழகி, இன்னைக்கு தானே என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் டைம் எடுத்து கலாய்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீ தான் வம்படியா உன்னை கலாய்க்கிறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ற.
என்ன முட்டைக்கண்ணின்னு கூப்பிடாதீங்க. எங்கம்மா எவ்ளோ ஆசையா அமிர்தவர்ஷினின்னு பேர் வச்சிருக்காங்க, அதை சொல்லி கூப்பிட்டா என்னவா?
அப்படிதான் கூப்பிடுவேன். முட்டைக்கண்ணி, முட்டைக்கண்ணி, முட்டைக்கண்ணி. என்ன பண்ணுவ? கோவத்துல கையில வச்சிருக்கிற இன்கம் டாக்ஸ் நோட்டை கிழிச்சு போட்டுருவியா?
குறும்புக்கார வாலிபன் வித்யாசாகர். அன்பான அமைதியான பெண் அமிர்தவர்ஷினி. குழந்தை பருவத்தில் நண்பர்களாக அறிமுகமானவர்கள் காதலில் விழுந்தால், திருமணத்தில் அவர்கள் இணைந்தால் அடுத்து நடக்கப் போவதென்ன?
அமிர்தசாகரம் ஸ்ரீ பதிப்பகத்தால் புத்தகமாக வெளியிடப்பட்ட நாவல். கூட்டுக்குடும்ப பின்னணியிலான அழகான காதல் கதை. ஆர்ஜே பிரீத்தியின் இனிமையான குரலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்றில் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலில். மனதுக்கு இதமான நாவல்களை தொடர்ந்து கேட்டு மகிழ நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Stay tuned for more romantic and feel-good novels.